தற்குறின்னு சொன்னா தலைவருக்கு கோவம் மட்டும் வருது. அவங்க தற்குறியில தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தையே மாத்த போற ஆச்சரியக்குறி அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசுறாங்க. இந்த தம்பி பேசுறத கேளுங்களேன். உண்மையிலேயே இவர் தற்குறியா இல்ல ஆச்சரியக்குறியா அப்படிங்கிற முடிவுக்கு நீங்களே வந்துருவீங்க. ஒரு பக்கம் நமக்கு கோவம் இருந்தாலும் சினிமா கவர்ச்சியை நம்பி இப்படி இளைய தலைமுறை பாழா போறாங்களே அப்படின்னு நினைக்கும் பொழுது வருத்தமாகவும் இருக்கிறது. நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, தற்குறியா ஆச்சரியக்குறியா?
அவனுங்களா ஒரு தற்கூரிங்க வந்தானுங்க, உட்காந்தானுங்க, பேருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானுங்க. டாஸ்மாக்கே மூடல.
நீங்க வந்தா மூடிடுவீங்களா?
ஆ, நாங்க செய்வோங்க.
தளபதி வந்தா டாஸ்மாக்.
ஆ, அவ்வளோதாங்க, செய்வோங்க. சத்தியமா நாங்க செய்வோங்க.
அதே
இல்லைங்க இல்லைங்க, அணியை நாங்க செய்வோங்க.
இளைஞர் அணியை நீங்க போடுவீங்க.
ஆ, இப்போ எங்க இது வட்டத்துல வந்து என்னை பொதுச் செயலாளர் போட்டுக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன்,
சொல்லுங்க சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டு அதே இதுக்கு தான் போட்டுக்கிறாங்க. நாங்கள் ஏன் எதுவும் பேசாமல் இருந்தோம்னா, விஜய் அண்ணா எதுவுமே பேசாமல் இருந்து 2026இல் காட்டுறோம்னு வச்சுக்கிறோம். ஏன்னா அந்த மனுஷன் வந்து கரூரில் நடந்த சம்பவம் வந்து இது ஃபுல்லாக இவனுங்க பண்ணது, டிஎம்கே பண்ணது.
என்ன பண்ணாங்க?
41 பேர் பலி கொடுத்தாங்க.
அது இவர் போய் தானே ஆச்சு.
அது ஏங்க ப்ரொடெக்ஷன் கேட்டாங்க, போலீஸ் ப்ரொடெக்ஷன்.
கொடுத்துருந்தாங்க. இவன் கூட்டம் அதிகமா வருதுன்னு இது பண்ணல.
அதெல்லாம் கேட்டோம், அப்பயும் தரல. போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கேட்டோம், தரல.
போலீஸ்ல இருந்தாங்களே, கிட்டத்தட்ட 500 போலீஸ் பக்கம் அங்க இருந்தாங்க. நான்லாம் கரூரே போய் பார்த்தேன், அதெல்லாம் சொன்னாங்க தெரியுமா, 500 போலீஸ் இருந்தாங்க.
இருந்தாங்க.
சரி, ஓகே. திமுக அந்த 41 சாவர காரணம் திமுக சொன்னீங்கல்ல?
ஆமா.
விஜய் ஓட்டுனாரு அங்கிருந்து.
ஆ, ஓடலையே.
யார் சொன்னா ஓடல? மீடியால போன பாத்தீங்களா? ஏர்போர்ட்ல நடந்தது பாத்தீங்களா? பார்க்கல.
பார்க்கல.
அப்புறம் எப்படி 41 பேர்
செயலாளர் எப்படி பார்க்காம இருக்கீங்க?
அது எங்களுக்கு தெரியாதுங்க நியூஸ்.
தெரியாம இருக்கும்.
எங்களுக்கு தெரியாதுங்க. எங்க
செயலாளரா வந்துட்டு விஜயனோட அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா?
அப்புறம் எப்படி 41 பேர் திமுக காரங்க தான், திமுக தான் காரணம்னு சொல்றீங்க தெரியாம?
ஏங்க, நான் அதுக்கு இதுக்கும் எனக்கு சம்மந்தம் வராது.
எஸ்கேவை திட்டுறதுக்காக மைக்குக்கு வந்து நீங்க என்ன இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
எஸ்.
எஸ்கே நான் திட்டுறோம் சொல்லு. எஸ்கே அண்ணா என்ன பண்றாரு? கிளாஸுக்கு வராருல, அதை என்ன பண்ண போறீங்க?
பேனரை கீசி வச்சிருவோம்.
பேனர் கிழிச்சிருவீங்க. நீங்க 14ஆம் தேதி வந்து கிழிப்பீங்களா? அவர் 14ஆம் தேதி தானே வராரு.
அன்னி தான் கிழிப்போம்.
அன்னைக்கு கிழிப்பீங்க.
ஆமா.
எதனால பேனர் கிழிக்கிறீங்க? எஸ்கேவோட பேனர்?
உதயநிதி இது படம் வருதுல, பராசக்தி.
சரி, அப்போ இவரு கையில வந்து துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரு. அடுத்த தளபதி அவர் தான் சொல்றீங்க, விஜய் ரசிகர் தான் சொல்றீங்க.
ஆமா, அது வந்துட்டு கோர்ட்ல வந்துட்டு எஸ்கே கேமியோல இருந்தாரு.
அது இருந்தாருங்க. அப்போ கிளாஷ் இல்ல, இப்போ கிளாஷ் வராங்க.
வரலாமா? அவரோட
அதான் இவர் சினிமா விட்டு போறாருலங்க. அடுத்த தளபதி பொசிஷன் அவர் எடுத்துக்கிறது தப்பு இல்லையே?
ஆ, தப்பு. இப்போதைக்கு சினிமாவா வந்து அவர் இப்போ வரலாம். ஆனா கிளாஷ் வரும்போது வர வேணாம்.
என்ன கிளாஸ்? இப்போ உங்க தளபதிக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்கும்போது அவருக்கு
ஆதரவா நாங்க முக்கால்வாசி பேரு ஜனநாயகன் அப்டேட் கோசம் வெயிட் பண்றானுங்க தான். ராக்கி சினிமாஸ்லாம் போய் பாருங்க, எல்லாம் கிளிக்கிறானுங்க சோஷியல் மீடியால வச்சு.